இப்படியாடா தூக்கி போட்டு நீந்திக்கார பானிபூரி வைக்கிறான்.
இல்லைன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்ன பண்றியா? பதில்
எந்த வேலை செய்தா என்னடா, யாரிடத்தும் யாசகம் பெறாம.
பதில் சொல்றேன் பாரு, பதில். ஐயா
சரிடா, என்னை விட சிறியவர்கள் எனக்கு தெரியாத சொல்லிக் கொடுத்தா கூட நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் படைத்தவன், மனம் படைத்தவன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏத்துக்கொண்டா தெரிஞ்சதுன்னா தெரியுதுன்னு சொல்லுவேன், தெரியலனா தெரியலன்னு சொல்லுவேன். ஏண்டா
இப்படி சொன்ன பதில் கட்டுன்ற
சரின்னு நான் சொல்ல வரல, அப்படி நான் சொன்ன பதிலே தவறா கூட இருக்கட்டுமே.
நீ தான் சொல்றா.
தவறான இருக்கு. தப்புடா தப்புடா
அடவா
ஒரு நாட்டு இளவரசர் எல்லாம் தப்புற தப்பு.
தப்புடான்னு சொல்லிக்கிற.
சரி, நான் சொன்ன பதில் தப்பு, நான் ஒத்துக்கிறேன். சரியான பதில் நீ சொல்லு.
சரியான பதில் நான் சொல்ல போறேன். நாளை காலையில என் தாய்மாருங்க வீட்டுக்கு போன உடனே செய்வாங்க. பெண்கள் ஏன் வாசல்ல கோலம் போடுறாங்கன்னா, ஆமா, ஏன்னா
இது முக்கியமான மாசம், ஏன்னா மார்கழி மாசம் எல்லா கோலம் போடுவாங்க, அதுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
அதமோ மார்கழி
ஆமா வெடிகாலையில 7 மணிக்கெல்லாம் வந்து செய்வாங்க எல்லா வேலையும்.
தகுந்த நேரத்தில் தகுந்த கேள்வி தான் கேட்கறேன்.
பெண்கள் ஏன் வாசல்ல கோலம் போடுறாங்கன்னா அவங்க வீட்டு கோலம் அவங்க வாசல்ல கோலம் போடுறாங்க. கேளு ஆயாவா ஆயா என்ன ஆயா கரெக்டானா?
ஏன் பக்கத்து வீட்டு கோலமா வாங்கி வந்து போட்டா கோலம் வராதா?
ஏன் அவங்க வீட்டு கோலமாவே?
அதன பக்கத்து வீட்டு கோலமா வாங்கி வந்து போட்ட கோலம் வராதா?
ஏன்னா இப்ப வரப்போது தை மாசம் வரப்போகுதுன்னு 15 நாள் தாங்குது. இப்பயும் அங்கங்க கலர் கோலம் மாவே இன்னைக்கு வராங்க.
நீ கோலமா விற்கிறவன் உன் புத்தி ஒண்ணு விட்டு போகுமா?
நீ பகல வித்து போறியா?
ஏன்னா நாடகம் முடிஞ்ச உடனே காலையில அதான வேலை எனக்கு. அதை விடுங்க. ரெண்டாவது கேள்வி.
கேள்வி என்ன?
ஆமா, முருகரியா ஆண்டியோட பழனி மலைக்கு போனாரு.
ஆண்டியோட போயிருக்க மாட்டாரா, அவங்க பாப்பாவோட போயிருப்பாரு கம்யூனிட்டி.
அதான் சொல்லுவாங்களே.
ஆண்டி கோலத்தில்
அந்த பொடிக்கார் கரெக்டா சொன்னார் பாரு, ஐவரார் அவரு.
கேள்வியே சரியா கேட்க தெரியல, பதில் எப்படி உனக்கு சொல்றது?
என்ன?
கேள்வி சரியா இருந்தா தான் பதில் சரியா இருக்கும்.
ஓ, முருகரியா கோமணத்தோட ஆண்டி கோலத்தோட பழனி மலைக்கு போனாரு.
டேய், நாம் கூட பார்வதி திருக்கல்யாணம் ஒரு நாடகம் நடத்துவோம், மன்மத தகனம்னு நாடகம் நடத்துவோம், சூரசங்காரம்.
ஓ,
இந்த நாடகத்தெல்லாம் அதனுடைய வரலாறு தெரியும். ஏற்கனவே திருவிளையாடல் நிறைய பேர் படம் பார்த்துருப்பாங்க. இந்த பதில் அவங்களுக்கு தெரியும்டா.
அவங்களுக்கு தெரியும், எவனுக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தான் எனக்கு தெரியாது. என்ன?
இப்ப நான் சொல்லணும் அவ்வளவுதான்டா.
ஆமா சொல்லு.
சரி, ரச்சனை சுருக்கமா சொல்றேன். நாரத முனிவர் ஒரு அற்புதமான மாங்கனியை கொண்டு வந்தார்.
ஓ, மாம்பழம்.
ஞானப்பழம். ஞானப்பழம்னா எந்த பழம் வேணாலும் கொடுக்கலாம். ஞானப்பழம் தீட்சை இது வரைக்கும் யாருக்கிட்ட வாங்கியிருக்கியவா?
ஓ, இல்லை, கேட்டா கூட கொடுக்க மாட்டானுங்க.
அதை பத்தி உனக்கு என்னன்னு தெரியுமா? அது என்ன சும்மா கிடக்குறது எடுத்து கொடுக்கறதுக்கு?
என்ன பின்ன?
ஒரு போதனை செய்த பிறகு அந்த போதனை எல்லாம் முடிச்சு கத்துக் கொடுத்த பிறகு ஒரு பழம் கொடுப்பாங்க. அது வாழைப்பழமா கூட இருக்கலாம். அதற்கு பேர் ஞானப்பழம்னு பேர். ஞானப்பழம்.
ஓ, சரி, சொல்லு சொல்லு.
ஞான சூன்யண்டா நீ. போடா.
அப்படி அற்புதமான ஒரு மாங்கனியை கொண்டு வந்தார், ஞானப்பழத்தை கொண்டு வந்தார்.
சரி.
இந்த பழத்தை சிவனை புசிக்கும்படி சொன்னார்.
ஓ ஆ
அது என்ன தெரியுமா சொன்னாரு? நமக்காக மூத்தவன் விநாயகன் இருக்கான், சின்ன புள்ள வேலவன் இருக்கான், ரெண்டு பேரும் இருக்கும்போது நாம புசிக்கலாமா, பசங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம் என்று சிவபெருமான் உரைக்க உடனே என்ன, ரெண்டு பேருக்கு பகிர்ந்து கொடுக்கலாம் என்று பகிரும்போது பகிர்ந்து கொடுக்க கூடாது, யாருன்னா ஒருத்தர் தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
பிறகு என்ன செய்தார் தெரியுமா?
ஓ,
இந்த மாதிரி பதில்
அட ஊர் தானே கொண்டீங்களா?
நீ ஊங்கொட்டாத அப்படியே வாயம் கூடு.
சரி சொல்லு சொல்லு. சரி சொல்லு.
நானே சொல்லிக்கிறேன்.
சரி சொல்லு சொல்லு.
இது அரிச்சந்திரன் கோயிலா இது?
சரி சொல்லு.
அப்படி அந்த பக
ஓ அப்படின்னு சொல்ல ஊ ஓட்டிக்கிறேன் நான். இப்ப நான் கேட்டு தான் இருக்கிறேன்.
சொல்லு.
ஆ
அப்படி அந்த பழத்தை
ஓ சரி சரி.
மேல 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 கொடுத்தாதான்
நீ வேற ஈரமாக்குது.
குளிரு. எப்படி குளிரு? குளிர் விட்டுச்சா? இவரு உண்ணம்பா.
சரி சரி.
அப்படி
அம்மா அச்சா நாய் கூட பயந்து ஓடுறியம்மா.
ஓடும். டேய், அப்படி பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும், பகிர்ந்து கொடுக்க கூடாது என்று உரைக்க முழுசா யாரு கொடுத்து, அதனால் ஒரு போட்டி வைத்தார்கள்.
ஆ ஆ
இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என்று உரைக்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ
போட்டி என்ன தெரியுமா?
என்ன?
இந்த உலகத்தை முதலில் யார் சுற்றுவார்களோ அவருக்கு தான் ஞானப்பழம் என்று உரைக்க உடனே முருகன் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ
மயில் மீது ஏறி உலகை சுற்றி வர சென்று விட்டார்.
போயிட்டாரு.
ஆமா, விநாயகன் பொறுத்திருந்து அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன கேள்வி கேட்க ஆன்றோர் சான்றோர் இது போன்ற அவையிலே கேட்கும் பொழுது அனைவரும் இருக்கும் பொழுது அம்மையப்பன் என்றால் உலகம், உலகம் என்றால் அம்மையப்பன் என்று உரைக்க, அம்மா அப்பதான் உலகம் என்று உரைக்க, சரி அம்மையப்பனை சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை வாங்கிட்டாரு விநாயகன் வாங்கிட்டாரு.
ஆ ஆ ஆ மும்மூர்த்தி தேவர்மார்கள். ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு வாங்கிட்டாரு?
ஆமா, அப்படி உலகத்தை சுற்றி வந்த முருகப்பெருமான் எங்கே பழம் என்று கேட்க அண்ணன் கையில் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஓ காண்ட் ஆயிட்டாரு முருகர்.
உடனே கோபம் வந்து விட்டது.
கோவம் வந்துருச்சு,
அண்ணானே காண்ட் ஆயிட்டாரு.
ஆமா ஆமா,
டென்ஷன் ஆயிட்டார்.
அப்புறம்
மூத்த பிள்ளைதான் செல்ல பிள்ளையா, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளையா, இனி நீங்கள் யாரும் வேண்டாம், எனக்கென ஒரு இடம் எனக்கென ஒரு மலை என்று கோவிச்சுக்கின்னு கோமத்தோடு ஆண்டி கோலத்தோடு பயணிக்கு போட்டாரு.
ஓ ஆ ஓ
இதுதான் கதை.
இதான் கதை.
ஆமா, இதுக்கு ஒரு நாடகமே நடத்த சொல்லிட்டாங்க.
சொல்றான் சொல்றான் பேர் ஆளு, பதில் சொல்றான் பேர் ஆளு. இது ஒன்றே பதில் கிடையாது.
நீ தான் சொல்றான்.
முருகரியா கோமணத்தோட பழனி மலைக்கு போனார் தெரியுமா?
என்னடா இது புது கதையா இருக்கு?
பின்னா பின்ன நீ சொன்ன மாதிரி தப்பு.
சொல்றா. சரி சொல்லு.
அந்த காலத்துல ஜட்டி விற்கல, அதனால கோமணத்தோட போனார். என்ன அப்ப அந்த காலத்துல சரவணா ஸ்டோரு, ஜுவல்லரி, கில்லரி, பல்லரி எல்லாம் தான்.
மாதிரி உன்ன மாதிரி ஒரு அறிவாளி உலகத்தை தேடி கூட கிடைக்க மாட்டாங்க.
என்ன என்ன கட்டுறாயா? போகும்போது அந்த ரெண்டு மூக்குத்தி மட்டும் கைது கொடுத்துருப்பான். இங்க வா. மூணாவது கேள்வி சிம்பிளா சிம்பிளா நம்மளுக்கு காலையில மதியம் அட நம்ம நாட்டுல நடக்குதா சொல்லிக்கிறான்.
சீக்கிரம்டா, ஏ சீக்கிரம் சொல்ற,
ஆடு சார் சொல்லு.
சீக்கிரம் சுருக்கமா சொல்ற.
ஐயா சுருக்கமா சொல்றான், சிரிக்கிறாங்களே ஜனம்.
சரி சொல்லு.
மூணாவது கேள்வி, எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழை வச்சு படிச்சுக்கிறான்? இதுக்கு மட்டும் போய் சொல்றேன், உள்ள போட்டான் சொல்லு. ஆள் தெரியல முழிக்கிறான்.
ஏய், எல்லா கேள்விக்கும் விடை உண்டுடா.
இதுக்கு சொல்லிட்டு சத்தியமான உள்ள போறான். ஆ
எலிக்கு ஏன் வாழ வைத்தான் தெரியுமா?
ஆ
நமக்கு ஏன் வாழ வைக்கல தெரியுமா?
ஆ வாழையவே சரி விடு.
டேய், எலிக்கு ஏன் வா
நமக்கு ரெண்டு கால் வச்சுக்கிறான், வாழ இல்லை.
வாடா.
எலிக்கு பின்னாடி வாழு வாழு.
டேய், அது ஓடுவதற்கும் தாவுவதற்கும் வால் தண்டா. வால் இல்லைன்னா அதால தாவ முடியாது, ஓட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் தாவுவதற்கு அது வால் தான் முக்கியம்.
அதனால
அதனால வாழை வைத்து படைப்பாங்க.
அதான் பதில்.
ஆமா.
இது ஒன்னே பதில் கிடையாது. ஆண்டவன் எலிக்கையா வாழை வச்சு பச்சிக்கிறானா, அந்த எலி சத்துட்டாக்கா அது வாழை புடிச்சு இப்படி தூக்கி மாட்டுக்கிட்டான்.
எந்த புத்தகத்துல படிச்சா?
ஓ இதுவா இந்த ஒயிட் ஷாப்பில் விற்கிறாங்களா அந்த பாட்டில் போட்டுருந்து என்ன?
எந்த புத்தகத்துல படிச்சா? பட
ஐயோ ஐயோ, ஏன் என்ன ஆயா ஒரு எலி வீட்டுல செத்து போச்சுன்னா எப்படி காய்ச்சி பிடிச்சா தூக்கி வாழை பிடிச்சா அதை தான்
பரிசோதிக்க வேண்டும்.
டேய்
சொல்றீங்க, அதை தோத்தல உனக்கு.
அப்பா, அரண்மனையில் தங்கியிருந்து ஓய்வு எடுத்துக் கொண்டு அதற்காக உன்னை பார்க்க வேண்டும் என்று அழைத்த காரணம் என்னப்பா?
இவன் கதியா விடு.
மகனே தத்துவா, எங்கள் இருவருக்கும் வயது கடந்து விட்டது. ஆகையால் இந்த நாட்டின் பொறுப்பை உணர்த்தி ஒப்படைத்து விட்டு நாங்கள் இருவரும் ஓய்வு பெறலாம் என்று மனதுக்குள்ளே உத்தேசித்திருக்கிறோம்.
சரி அப்பா, இதனை இதனை இவன் முடிப்பான் என்று ஆய்ந்து அதனை அதனை அவன் கண் விடல் என வள்ளுவன் சொல்லியிருக்காரு. தகுதி அறிந்து ஒரு வேலையை ஒருவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒருவனிடத்தில் ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலை பூர்த்தி அடையாதுப்பா. அனுபவம் தான் சிறந்த ஆசான் என்று உரைப்பார்கள். இந்த நாட்டு மக்களை வழிநடத்தக்கூடிய திறம் என்னிடத்திலே கிடையாது.
அப்படி
அதனால இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி இல்லாதவன் நான். ஆள்வதற்கு சரியான ஆள் நீங்கள் மட்டும்தான்.
தத்துவா, நீ யார்? தாய்க்கு தலைமகன், தமிழுக்கு முதல் மகன், எனக்கு நீ மூத்த மகன். ஆகையால் எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற உன்னுடைய கடமை. நான் சொன்னிய இதனை இதனால் இவர் செய்து முடிப்பான் என்று ஆய்ந்து அதனை அவன்கள் விட சொன்ன அல்லவா? அதனால நான் ஆய்ந்து
ஆகட்டும்பா, இதுதான் உங்களுடைய விருப்பம் என்றால் அதுவே என்னுடைய விருப்பம்.
என்ன சொல்லணும் கொப்பா?
அப்படியா?
ஏனென்றால் தாயிலே சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று உரைப்பார்கள்.
சபாஷ்.
உங்கள் வார்த்தை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன்பா. உங்களுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம், உங்கள் சித்தம் என்னுடைய பாக்கியம். உங்க விருப்பப்படி ஆகட்டும், ஆகட்டும், ஆகட்டும்.
வேண்டிய ஏற்பாடு செய்து சென்று வா.
எப்பா எப்பா போய்
பசி அதிகமா இருக்கு, நான் போய் சாப்பிட போறேன்.
எப்பா எப்பா பசிக்குதா உனக்கு?
ஆமா.
உங்க அம்மாட்ட போ. அம்மா அம்மா இலை வச்சு இலை சாப்பாடு வச்சு அம்மா ரசத்தை அப்படியே நின்னுபடியே தப்பு தப்புன்னு ஊத்துவாங்க பாரு.
டேய், ரசத்தை அப்படிதான் ஊத்துவாங்களா?
என்ன
ஏண்டா ஏன் தப்பு தப்புன்னு ஊத்துறாங்க?
அதான் உங்க அப்பான்னு சொல்லிட்டேன் நான் ஃபர்ஸ்ட்.
எங்க அப்பாட்ட கேட்டுக்குவா.
கேளு, உங்க அப்பான்னு கேளு.
பா, அம்மா ஏன்பா தப்பு தப்புன்னு ஊத்துறாங்க ரசம்?
ஏய் மூதேவி, எந்த வார்த்தைங்க பேசுறது உங்களுக்கு?
என்ன வீட்டுக்காரங்க அந்த ரசத்தை கொடுக்கல? சரி விடு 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 பிக்கல விடு. சரி போங்க சாப்பிட்டு போங்க.
ஏய் சத்யாவதி, நம்முடைய மகனுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை உரைப்பான நினைத்துக் கொண்டிருந்தேன்.
சொல்லவே இல்லைங்க. ஆமாங்க.
இருந்தாலும் தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆஃப் ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது, ஆஃப் ஆகுது.
அப்படின்னா நமக்கு நம்முடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்திருக்கிறார். தாய் உடனே சென்று அமைச்சர் அழைத்துக் கொண்டு வேண்டிய ஏற்பாடு செய்கிறேன். அமைச்சர் அவர்களே, இந்த சத்தியபுரி நாட்டை எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வது என் மூத்த மகன் சத்தியவன்.
ஐயா ஆமா ஐயா.
அதனால் அந்த மணிசூட்டு விழாவை இந்த நாட்டு மக்கள் கண்முன் எதிரிலே நீதான் மகனுக்கு மணிசூட்டு விழா நடத்த வேண்டும்.
ஏய் ஆமா ஐயா.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
சாபா சாபா.
ஏய்
ஐயா, ஏய்
பார்த்தாயா, இந்நாட்டு சத்திய நாட்டு மன்னர் இளவரசர் அவர்கள் இந்த மனுமுடியை என்னுடைய கரத்தால் சூட்ட வேண்டும்.
அண்ணன், ஏய் எவ்வளவு பெருமை பார்த்தீங்களா? எவ்வளவு பெருமை பெருமை.
இந்த சத்தியபுரி நாட்டு தத்துவ
ஏய் உங்கள் கரத்தால் வாழ்க வாழ்க.
வாழ்க தத்துவன் அவர்கள்.
வாழ்க.
நீ யார்? கொண்ட வந்த நாய் குட்டையை கொண்டு விட்ட கால் செருப்பை எடுக்கக்கூடியவன், தான் காலால் இடக்கூடிய வேலையெல்லாம் கரத்தால செய்யக்கூடிய நாய், வேலைக்கார நாய், கூலிக்கார நாய், வாயை திறந்து எதையடிக்கக்கூடிய நாய். அப்பேற்பட்டவன் நாங்க தின்னு வச்ச மிச்சத்தை திங்கக்கூடியவன்.
வேலைக்காரன் கூலிக்காரன்.
நீ எனக்கு மணிமுடி சுட்டி இந்த நாட்டினை நான் ஆள்வதா? அப்படி என்கரத்தால் மணிமுடி சுட்டித்தான் இந்த நாட்டினை நான் ஆள்வதாக இருந்தால் இந்த நாடும் எனக்கு வேண்டாம், மணி முடியும் எனக்கு வேண்டாம்.
போதில் இருக்கு. யாரை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறார்? யார் அவர்? நம்முடைய அமைச்சர். நம்முடைய அமைச்சருடைய கரத்தாலே மணிமுடி சுட்டால் என்ன குறைந்து போய்விடுகிறாயா? இப்படி 1000 பேர் கூடிய அவையிலே அவதூறாக பேசியது முற்றிலும் குற்றம், குற்றமே குற்றம். இதை மன்னிக்க முடியாத குற்றம். அமைச்சர் என் மகன் ஏதோ சின்னம் சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன், இந்த அவையிலே உங்களை அவதூறாக பேசிவிட்டான். அதனால் எனக்காக மன்னித்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆகட்டும்
நீங்க காரியம் முடிஞ்சா கூட நாங்க தச்சு
இவன் யார்? சின்னம் சிறு பிள்ளை, அறியாதவன் தெரியாதவன். அந்த ஒரு நேரத்திலே தோல் மீதும் மார் மீதும் தூக்கி வளர்த்தேன் அல்லவா? அவன் மீது கோபம் என்றது எனக்கு வராதையே.
அப்படி என்றால் கோபம் என்பது கிடையாது அல்லவா?
அந்த வாரம்
சரி தத்துவா, அமைச்சருடைய கருத்தால் வலிமை சுற்ற ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். என் கருத்தால் ஏற்றுக்கொள்ளவா?
ஆகட்டும்ப்பா, ஏத்துக்கிறப்பா.
ஆகட்டும். சத்தியநாட்டு வருங்கால மன்னர்
வாழ்க.
சாமி பிரபு, ஹரே ராம் ஹரே ராம். வாணிங்கய்யா.
சத்துவா, நான் எப்படி நாட்டு மக்களுக்கு எக்குறையும் இல்லாமல் ஆட்சி செய்தோனோ அவ்வண்ணமே நீ வாழெடுத்து போனாடி ஆட்சி செய்து எங்கே பாடி, நீ வாழெடுத்து போனாடி எதிர்காலும் உருவாகும், எதிர்காலும் உருவாகும் உண்மையோ.
போராடு, வழி உண்டு என்றே நீ பாடு.
தத்துவா, எப்படியோ மனதுக்குள் நீண்ட நாள் ஆசை நிறைவேறிவிட்டது. நானும் உன் தாயும் இருவர் சென்று காசி யாத்திரை சென்று நாங்கள் செய்த பாவங்களெல்லாம் பிறந்துவிட்டு வருவரை அமைச்சர்களே என் மகனுக்கு உறுதுணையாக இருந்து இந்த நாட்டு மக்களை சர்வ ஜாக்கிரதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படியா அப்பா, நீங்க புறப்படுங்க.
ஆமா,
பயணத்திற்கு உண்டான ஏற்பாடுகள் அனைத்தும் நான் செய்கிறேன்.
ஆகட்டும்.
புறப்படுங்கம்மா, பத்திரமா ஆகட்டுமா. அமைச்சரே,
இளவரசர் அவர்களே,
என் தந்தை பேரரசன். சிற்றரசர்களால் என் தந்தையின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. ஆகையால் என் தந்தைக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகள் அனைத்தையும் செய்து தர வேண்டியது உங்களுடைய கடமை. அது மட்டும் கிடையாது, அரசனாக இருந்து சுக போகங்களை எல்லாம் அனுபவித்தவர் என்னுடைய தந்தை.
எங்க கிளம்புதான்?
யாத்திரை செல்லும் போது இதெல்லாம் நமக்கு கிடைக்கவில்லையே என்று அவர் வருத்தப்படவே கூடாது. அனைத்தும் கிடைக்கும்படியாக செய்ய வேண்டியது வசதிகளையும் செய்து தர வேண்டியது உங்களுடைய கடமை.
வருத்தப்படவே கூடாது. அனைத்து ஏற்பாடும் எனது தலைமையில் நடக்கும்.
இருந்தாலும் உங்களிடத்திலே தன்னந்தனிமையிலே பேச வேண்டும் என்று நினைத்தேன். உங்களை தூசித்து பேசினேன் என்று என் மீது கோபம் கொள்ள வேண்டாம்.
இளவரசர் அவர்களே,
எதனால் பேசினேன் தெரியுமா? என் தந்தையின் கரத்தால் மணிமுடி சுட்டி இந்த நாட்டினை ஆள வேண்டும் என்ற ஆசை நீண்ட நாட்களாக இருந்தது. அது எங்கு நிறைவேறாமல் போய்விடுமோ என்று எனக்கு தோன்றியது. அதனால்தான் உங்களை தூசித்து பேசுவது போல் பேசி என் தந்தையின் கரத்தால் மணிமூடி சூட்ட வைத்தேனே தவிர உங்கள் மீது எனக்கு தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு எதுவுமே கிடையாது.
சபாஷ்,
ஏனென்றால் நீங்கள் எனக்கு சிறிய தந்தை. அவர் பெற்றவர் என்றால் நீங்கள் வளர்த்தவர்.
மார்பல தோல் வெட்டிப்பாரு.
பெற்ற பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் பெரிது என்று உரைப்பார்கள். உண்மையிலேயே பாசத்துக்கு உரியவர் நீங்கள். என் தனிப்பட்ட மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர் நீங்கள். ஏதாகிலும் உங்கள் மனது புண்படும் தேடி பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள்.
தலை ஒன்றும் போகல ஐயா.
நான் தவறாக எதுவும் பெற்றுக்கொள்ள.